ரொம்ப நாளாக பேசணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்த ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தமிழக வெற்றி இக்கு கழகம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த இக்கை எதுக்கு அழுத்தி சொன்னேன் அப்படின்றத வந்து பின்னாடி சொல்கிறேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும், விஜய் வந்து அவர் நடிச்சிட்டு இருந்த காலகட்டங்கள்லேருந்தே அவர் வந்து கண்டிப்பாக அரசியலுக்கு வந்துருவாருப்பா. ரஜினி வந்து அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லி வராமலே போயிட்டாரு. ஆனால் விஜய் வந்து அப்படி பண்ண மாட்டார். அவர் வந்து பீக்கில் இருக்கும்போதே அரசியலுக்கு வந்துருவார், மக்கள் பணி செய்யறதுக்காக வந்துருவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதம் தன்னுடைய விஜய் மக்கள் இயக்கம் வந்து அதிகாரப்பூர்வமாக அரசியல் கட்சியாக வந்து மாறுது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. எல்லாமே வந்து ஆன்லைனில் தான் அறிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆன்லைனில் ஒரு அறிக்கை மூலமாக, ட்வீட் மூலமாக, ட்விட்டரில் இப்படி தான் வந்து அறிவிச்சிட்டு இருந்தாங்க. பிப்ரவரி 2ஆம் தேதி தான் வந்து அறிவிச்சாங்க. ஸோ இவங்க வந்து கட்சிக்கு என்ன பேர் வைக்க போகிறாங்க, கட்சி கொடி என்ன, கட்சி சின்னம் என்ன, இவங்க கொள்கை வந்து எதை நோக்கி இருக்க போது, தமிழ்நாட்டில் இவங்க எந்த விதமான அரசியலை வந்து முன்னெடுத்து வைக்க போகிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு ரெண்டு பெரிய கட்சிகள், டிஎம்கே ஏடிஎம்கேன்னு சொல்லி ரெண்டு இருபெரும் கட்சிகள் இத்தனை வருஷமாக தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு வராங்க. தமிழ்நாடோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே ரெண்டு கட்சிகளுக்கும் வந்து மிக முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி இருக்கிற ரெண்டு பெரிய கட்சிகளை வீழ்த்துறதுக்கு ஒரு தேசிய கட்சியான பாஜகவாலேயே வந்து முடியல. நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ஒரு ஓட்டு வாங்கின பாஜக வேட்பாளர்கள்லாம் வந்து இருக்காங்க. சீமான் அவர்கள் ஒரு தெளிவான அரசியல் நோக்கத்தோட இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த சீமான் ஒரு நல்ல பேச்சு திறமை இருக்கக்கூடிய ஒரு சீமான் அவர்களாலே வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஒரு கணிசமான ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த முடியலை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில சினிமாவிலிருந்து வர்ற நடிகர் விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போறாரு அப்படின்ற கேள்விகள் வந்து நிறைய பேருக்கு இருந்தது. இந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில தன்னோட கட்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு அரசியல் கட்சி நீங்க ஆரம்பிக்கிறீங்க, ஒரு கட்சிக்கு வந்து பேர் வைக்கிறீங்க, நீங்க எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும், எவ்வளோ கவனமாக இந்த விஷயங்கள்லாம் கையாளணும். ஆனால் இதுலேயே வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அந்த வெற்றி கழகம் அப்படின்னு வந்ததுன்னா இக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் சமூக வலைதளங்களில் அது பிரச்சனையானதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் கட்சி பேரை திருத்துறோம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி இக்கு கழகம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இதுக்கு தான் அந்த இக்கை வந்து நான் அழுத்தி சொன்னேன் முதல்லயே. ஸோ நம்ம விஜய் கன்ஃபியூஷன், இனிமே உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்காது. விஜய் அவர்களோட கட்சி பேர் வந்து தமிழக வெற்றி கழகம், இதுதான் வந்து அவரோட கட்சி பேர். ஒரு கட்சி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிச்சிட்டீங்க, பேர் அறிவிச்சிட்டீங்க, எப்படி அறிவிக்கணும்? ஒரு ஆன்லைன்லேயே ஒரு லெட்டர் பேட் மூலமாகவே நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், இதுதான் என்னோட கட்சி பேர் அப்படின்னு சொல்லிட்டா போதுமா? அது கிடையாது. நீங்கள் வந்து தைரியமாக வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல தயாரா இல்லையா அப்படின்றத மக்கள் பார்க்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு பதில் சொல்றீங்க. பத்திரிகையாளர்கள், நீங்கள் எல்கேஜின்னு சொல்லி ஒரு படம் வந்தது, அந்த படத்தில் வந்து கிளியராக காமிச்சிருப்பாங்க. ஒரு அரசியலுக்கு வர்ற ஒருத்தர்கிட்ட பத்திரிகையாளர்கள் என்னென்ன கேள்வி கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்க அப்படின்றத பதில் சொல்ல முடியாது உங்களால். நீங்கள் ஒரு ஆன்லைன்லேயே உட்காந்து வீட்லேயே உட்காந்து மொபைல் மூலமாக உங்கள் அட்மின்ட்ட சொல்லி ஒரு ட்வீட் போட்டுட்டு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு நான் எல்லாம் இது மூலமாகவே பண்ணிடுவேன், வாழ்த்து சொல்லிடுவேன், கட்சி பேர்லாம் ஆன்லைனில் லான்ச் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி இருக்க முடியாது. இது வந்து நீங்கள் உங்கள் புது படத்தோட teaser, trailer, first look launch பண்ணுற மாதிரி சினிமா கிடையாது. இது வந்து அரசியல். நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு வெளியே வரணும், மக்களை சந்திக்கணும், பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். அப்படி சந்திச்சாதான் உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கட்ஸ் என்ன, நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் வந்து மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்ல, எங்களுக்கு தெரியும்ல. நாங்கள் பார்க்குறோம் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அப்படியா, எந்த நியூஸ் சேனலில் வந்து அவர் பேட்டி கொடுத்தாரு, எந்த பத்திரிகையாளர் சந்திச்சாரு அப்படின்னு நாங்கள் கேட்டோம் அப்படின்னா, இல்லை இல்லை அவர் ட்விட்டரில் தான் லான்ச் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்படி இவங்க வந்து எதுவுமே பண்ணல, ஆன்லைன்ல இருந்து எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இவங்க கொடி அறிமுக விழா ஒன்று நடந்தது, அதுக்காகவாவது பத்திரிகையாளர் சந்திப்பில் இவர் கலந்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுலேயுமே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கவே இல்லை. இவரோட பனையூரில் இருக்கிற வீட்டில் வந்து கட்சியோட கொடி ஏற்றுனாங்க, அதை வந்து ஆன்லைனில் போட்டாங்க. ஒரு சாங் ஒன்று, கட்சி சாங் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒன்று வெளியிட்டாங்க. ஸோ இதுவரை இன்னி வரைக்குமே ஒரு சினிமா மைண்ட் செட்லேயே இவங்க வந்து இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு எப்படி ஒரு படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு டீசர் லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு கட்சியோட கொடியை வந்து லான்ச் பண்ணிட்டு அன்னைக்கு கூட பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கல. இது வரைக்கும் இந்த தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பத்திரிகையாளர்களாக சந்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் லொயோலா மணி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த புஸ்ஸி ஆனந்த் யாரு, அவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாமா? புஸ்ஸி ஆனந்த் வந்து புதுச்சேரியை சேர்ந்தவர். 2006 அவர் ஒரு எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு எம்எல்ஏவா இருந்திருக்காரு ஒரு தடவை. அதுலேயும் வந்து அது வந்து சின்ன தொகுதி தான், பாண்டிச்சேரி வந்து எல்லாருமே தெரியும், அது வந்து யூனியன் டெரிட்டரி. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியிலேயே வந்து மொத்தமாக ஒரு 5000 ஓட்டு தான். அதில் வந்து இவர் ஒரு 2400 ஓட்டு வாங்கினாரு. 471 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஜெயிச்சாரு. ஆஸ் யூஷுவல் அதுக்கப்புறம் என்ன நடந்தது எல்லாருக்குமே தெரியும். விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க எஸ் ஏ சந்திரசேகர் அவரோட அப்பா கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருந்தார். எப்போ இந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படின்றவர் உள்ள வந்தாரோ அதுக்கப்புறத்துல இருந்து எஸ் ஏ சந்திரசேகர் வந்து டோட்டலாக வெளியே போயிட்டாரு. ரீசெண்ட் டைம்ஸ்ல எல்லாருக்குமே தெரியும், விஜய் அவர்கள் அவங்க அப்பா மேலே கேஸே கொடுத்திருந்தாரு. அவங்க அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் வந்து போலீஸ் கம்ப்ளைண்டே கொடுத்திருந்தாரு. அது வரைக்கும் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இது எல்லாத்துக்குமே முக்கியமாக காரணமாக இருந்தது இந்த புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது நம்மளுக்கு எந்த அளவுக்குன்னு தெரியல. ஸோ புஸ்ஸி ஆனந்துக்கு இருக்கிற அரசியல் அந்த ஒரு தெளிவு, ஒரு அரசியல் பார்வை தமிழக அரசியலுக்கு செல்லுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து செல்லுபடி ஆகாது. ஏன்னா நீங்கள் பாண்டிச்சேரி அந்த யூனியன் டெரிட்டரி அந்த அரசியல் வேற, தமிழ்நாட்டு அரசியல் வேற. இங்கே எல்லாருமே வந்து பழந்தின்னு கொட்டப்பட்டவங்க. இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து உங்களை விட அரசியல் அறிவில் வந்து பல மடங்கு அதிகமானவங்க. இங்கே உங்களோட அரசியல் வந்து நீங்கள் ஜெயிக்கணும், விஜய் அவர்களோட அரசியல் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன கொள்கையில பயணிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி இருக்கு. அதை நம்ம பார்க்கணும். சரி, ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டில் வந்து மதச்சார்பற்ற கட்சிகள் தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கேவும் சரி டிஎம்கேவும் சரி திராவிட கோட்பாடு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி ஒரு கோட்பாட்டில் சீமான் அவர்கள் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. தேசிய கட்சி பாஜக எல்லாருக்குமே வந்து தெரியும். இதை தாண்டி விஜய் அவர்கள் எந்த அரசியலை முன்னெடுத்து வைக்க போறாரு? விஜயோட இதுக்கு முந்தின அரசியல் நகர்வுகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு ஆட்சிகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமாக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ டிஎம்கே ஆட்சி இருந்ததுன்னா அந்த படம் ரிலீஸ் அப்போ எலெக்ஷன் அப்போ நாங்கள் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாரு.
இல்லை ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவார். இதை தாண்டி இவரோட அரசியல் நகர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தலைவா அப்படின்னு சொல்லி ஒரு படம் வருது. அந்த டைட்டிலுக்கு கீழே டைம் டு லீடு அப்படின்னு சொல்லி ஒரு கோட் ஒன்று வைக்கிறாங்க. இதை வச்சதினுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஏடிஎம்கே தரப்புல இருந்து தலைவா படத்துக்கு பயங்கர பிரச்சனை, படம் ரிலீஸ் ஆகவே விடலை. அதுக்கப்புறம் விஜய் வந்து ஜெயலலிதா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு வீடியோ வந்தது, வெளியிட்டது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா கழுத போய் தொலைட்டு அப்படின்னு சொல்லி படத்தை ரிலீஸ் பண்ண அனுமதிச்சது. இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். விஜயுடைய அதிகபட்ச அரசியல் பேச்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய படத்தில் ஆடியோ லான்ச்சில் அவர் பேசுறது தான். அதுவும் ஜெயலலிதா அம்மா, கலைஞர் இவங்கெல்லாம் வந்து இறந்து போனதுக்கு அப்புறமா பேச ஆரம்பிச்சது தான். அதுக்கு இடையில இவருடைய அரசியல் பேச்சு அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே வந்து கிடையாது. விஜய் அவர்கள் கடைசியாக எப்பங்க பத்திரிகையாளரை சந்திச்சாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு வில்லு படத்தோட ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சாங்க. அதுலேயும் வந்து இவர் விஜய் வந்து ரொம்ப டென்ஷனாக தான் பேசிட்டு இருந்தார். படம் சரியாக போகலை, நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷனாக தான் கத்திட்டு இருப்பாரு. அந்த விஷயமும் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது தமிழக மக்கள் உங்களை எப்படி நம்புவாங்க? நீங்கள் சினிமா அப்படின்ற ஒரு போர்வையை யூஸ் பண்ணி நான் வந்து அரசியலுக்கு வரேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது வந்து நீங்கள் எம்ஜிஆரும் கிடையாது, இது அந்த காலமும் கிடையாது. எம்ஜிஆரை மக்கள் அங்கீகரிச்சாங்க, அதே மக்கள் சிவாஜி கணேசன் அவர்களை அங்கீகரிக்கவில்லை. எம்ஜிஆர் அவர்களை விட சிவாஜி கணேசன் வந்து மிகச்சிறந்த நடிகர் அப்படின்றது எல்லாருமே ஏற்றுப்பாங்க. ஆனால் அந்த மக்களே வந்து சிவாஜி கணேசன் அவர்களை வந்து அங்கீகரிக்கல. இதுதான் நம்ம மக்கள். நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியாது. நான் சினிமாவில் இருக்கேன், நான் நாலு கருத்து சொல்கிற மாதிரி படம் எடுத்துட்டேன், கருத்து சொல்கிற மாதிரி பாட்டு வச்சுட்டேன், எம்ஜிஆர் படத்தில் எப்படி வருமோ அதெல்லாம் நான் பண்ணிட்டேன், சும்மா நாலு நீட்டில் செத்தாங்க அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டேன், இந்த மாதிரி நான் அரசியல் பண்ணிட்டேன், மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து மிகப்பெரிய தவறு. சின்ன எக்ஸாம்பிளுக்கு வருவோம். கமலஹாசன் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. நான் சினிமாவிலிருந்து முழுமையாக விலகிட்டு முழு நேர அரசியலில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அவரோட அரசியல் நிலைப்பாடு என்ன, அவர் எதுக்கு வந்தாரு, கலைஞரையும் திமுகவையும் ஸ்டாலினையும் வாரிசு அரசியலையும் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வந்து டிவியெல்லாம் உடச்சி ப்ரோமோ வீடியோ போட்ட கமலஹாசன் அவர்களே இன்னைக்கு அதே கூட்டத்துக்கூடயே சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நிலை தான் வந்து இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் அதிமுக, திமுக, பெரியார், அண்ணா இவங்களை மையப்படுத்தி தான் வந்து நகரும். இப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு அரசியலுக்கு வரணும்? நீங்க இதை தாண்டி மாற்று அரசியல் ஏதாவது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்புல காத்துட்டு இருக்கிற மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? பெரியாரோட நினைவு நீங்க மாலை போட்டு வந்தீங்க. அதுலேயே வந்து தெளிவாக தெரியுது, நீங்க திராவிட அரசியலையும் உங்களோட கொள்கை கோட்பாட்டில் தான் வச்சு நீங்க முன்னெடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக தெரியுது. அதுக்கு எதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும்? எங்களுக்கு ஆல்ரெடி 2 திராவிட கட்சிகள் இருக்காங்க, நாங்கள் அவங்களுக்கே ஓட்டு போட்டு போயிடுவோம். இல்லை எங்களுக்கு திராவிட கட்சி வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை மக்களுக்கு எப்போ வருதோ அப்போ சீமானுக்கோ இல்லை வந்து பாஜகவுக்கோ யாருக்கோ ஓட்டு போட்டு போகிறாங்க. உங்களுக்கு எதுக்கு நாங்கள் ஓட்டு போடணும்? இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு பதில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, அந்த மாநாடு நடக்கிற இடத்துக்கு வந்து ஒரு பூமி பூஜை ஒன்று போட்டாங்க. அட் the same time வந்து விஜயோட 69வது படம், அதாவது அவரோட கடைசி படம்னு சொல்லக்கூடிய அந்த படத்துக்கும் வந்து பூஜை போட்டாங்க. நீங்க மக்களுக்கு நல்லது பண்ற ஒரு அரசியல் பயணத்தை சூஸ் பண்ணியிருக்கிற நீங்க மாநாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இங்கே வருவீங்களா, இல்லைன்னா படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பட பூஜைக்கு போவீங்களா? மாநாடு நடந்த பூஜையை வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் நீங்கள் கலந்துக்கிறீங்க, பட பூஜைக்கு நேரில் போய் கலந்துக்கிட்டு பூஜா ஹெக்டே கூட சிரிச்சுக்கிட்டே ஃபோட்டோ கொடுக்குறீங்க. உங்களோட நோக்கம் என்ன? நீங்கள் வந்து மக்களுக்கு அரசியல் பண்ண போறேன்னு சொல்லி வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே நேராக கலந்துக்கிறதும் கிடையாது. எல்லாமே ஒரு ஆன்லைன் கட்சி மாதிரியே போயிட்டு இன்னும் இப்போ வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த செப்டம்பர் 26 நாங்கள் மாநாடு நடத்த போகிறோம், திருச்சியில் வந்து மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு பெர்மிஷன் கேட்டாங்க. அந்த பெர்மிஷன் கேட்ட லெட்டரில் அவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அவ்வளோ தப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் எதுவுமே நீங்கள் சரியாக பண்ணலை. அதுக்கப்புறம் எங்களை மாநாடு நடத்த விட மாட்டாங்க, எங்களை தடுக்கிறாங்க, எங்களை அடக்குறாங்க, ஒடுக்குறாங்க அப்படின்லாம் வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் வந்து அனுமதி கிடைக்கும். விஜய் வந்துட்டாரு, நடிகர் அரசியலுக்கு வந்துட்டாரு, இவர் தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, இவருக்கு எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்து எந்த அரசாங்கத்திலையுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று, ஒரு மாநாடு நடத்துறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு திமுக, அதிமுக, பாஜகன்னு ஒரு 3 பெரிய கட்சிகள் இருக்கு. அவங்க நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாட்டிலே வந்து எத்தனை உயிர் சேதங்கள் ஏற்படுது, எவ்வளோ உணவுகள் வீணாகுது, எத்தனை மக்கள் பாதிக்கப்படுறாங்க, எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்ற நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நீங்க அசால்ட்டா இது வந்து உங்க ஆடியோ லான்ச் கிடையாது, உங்களோட படத்தில் வைக்கிற ஆடியோ லான்ச் கிடையாது, இது வந்து ஒரு கட்சி மாநாடு. அனுமதி கொடுக்கணும் அப்படின்னா ஆளுங்கட்சி வந்து நிறைய புரோட்டோகால் வந்து ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு அனுமதி கொடுக்கலாமா வேணாமா அப்படின்றதா இருந்தால் மட்டும்தான் அவங்க அனுமதி கொடுக்க முடியும். இதுதான் வந்து அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. நாளைக்கு உங்கள் மாநாட்டுக்கு வந்து ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துருச்சு அப்படின்னா அது உங்களுக்கும் கஷ்டம், ஆளுங்கட்சிக்கும் கஷ்டம், மக்கள் எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக போயிடும். முதல்ல விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட அரசியல் என்ட்ரியை வந்து நான் வரவேற்கிறேன், அதெல்லாம் வந்து எதுவுமே சொல்லலை. ஆனால் அவர் மாநாடு நடத்துறாரு, அதில் கொள்கை அறிவிக்கிறாரு, அதெல்லாம் வந்து கொள்கை வந்து என்னன்னாலும் சொல்லலாம். நான் அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன் என்னாலும் சொல்லலாம். நீங்கள் முதல் ப்ரெஸ் மீட் வைங்க, பத்திரிகையாளர்களை சந்திங்க, நீங்கள் என்ன பேசுறீங்க, அவங்க கேட்குற கேள்விக்கு எப்படி பதில் சொல்றீங்க. ஆளப்பட்ட விஜயகாந்தே வந்து ட்ரால் பண்ணி காமெடி பண்ணி ஒரு ட்ரால் மெட்டீரியலை ஆக்கின ஒரு மீடியா, அந்த மீடியாவில் நீங்கள் சஸ்டெயின் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் வைக்கக்கூடிய அந்த ப்ரெஸ் மீட்லேயே வந்து மக்கள் எல்லாருமே வந்து கிளியராக தெரிஞ்சுப்பாங்க. விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.